அத்தை அத்தை. என்னம்மா தேனு?
அத்தை, நான் கேட்டேனே பிரியாணி.
செஞ்சு தரேம்மா. நான் செஞ்சு கொடுக்காம வேற யாரு செஞ்சு கொடுப்பா உனக்கு?
இல்லைங்க அத்தை, உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணலாமேன்னு தான் வந்தேன். ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்க அத்தை, நான் கண்டிப்பாக பண்ணுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் தேனு, நீ வேற வாயும் வயிறுமா இருக்க, நீ போய் ரெஸ்ட் எடு. நீ தானே சொன்ன எங்கள் அம்மாவோட நீங்கள் நல்லா பார்த்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீல, அதனால நான் நல்லா செஞ்சு கொடுக்குறேன், நீ உட்காந்து சாப்பிடு என்னம்மா?
ஆ சரிங்க அத்தை.
வேறு எது வேணும்னாலும் அத்தைக்கிட்ட வந்து சொல்லு என்ன?
ஆ சரிங்க அத்தை, கண்டிப்பாக சொல்கிறேன். ரொம்ப thanks அத்தை.
எதுக்குமா?
இல்லை, என்னை ரொம்ப பாரமாக நினச்சிருவீங்களோன்னு நினச்சேன்.
நீ யாருமா? ஆயிரம் தான் இருந்தாலும் நீ என் கூட பிறந்த அண்ணன் பொண்ணு. சின்ன பிள்ளையிலேருந்து உன்னை நானும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். உன்னை எதுக்கும் பிடிக்காம போயிருமா என்ன? ஏதோ கொஞ்சம் கோவமா இருந்தேன் அவ்வளோதான், மற்றபடி உன் மேலே வெறுப்பெல்லாம் இல்லை. எதுனாலும் அத்தைக்கிட்ட கேளு, நான் செஞ்சு தரேன் என்ன?
ஆ சரிங்க அத்தை.
போ போ போய் அவன் கூட பேசிட்டுரு.
ஆ சரிங்க அத்தை.
பாவம் நம்மள தானே நம்பி வந்திருக்கா. நம்மளும் தேனு தான் வேணும்னு சொல்லி கல்யாணம் பண்ணோம். இந்த அளவுக்கு அவகிட்ட மோசமாக நடந்துக்கிட்டோமே. ஆனால் அவ என்னை பற்றி பெருமையால சொல்றா. இப்படிப்பட்ட மனசு யாருக்கு வரும்? அப்பவே சின்ன பொண்ணு சொன்னுச்சு, தேனு அந்த மாதிரிலாம் இல்லைக்கா, நல்ல பிள்ளைன்னு. இப்பதான் புரியுது, என் வீட்டு குடும்ப வாரிசு அவ சுமக்கிறா. கண்டிப்பா யார் சொல்லி நம்ம கேட்கக்கூடாது, நம்ம அவளை நல்லா பார்த்துக்கணும்.
எப்படி மாமா?
தேனு, நீ பழைய கில்லாடி தான் போ.
ம் thank you thank you thank you. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன் மாமா.
என்ன தேனு?
உண்மையாலுமே அத்தை தங்கம் தெரியுமா?
ஏ இருடி, எங்க அம்மா எதுவும் எட்டி பார்க்கறாங்கன்னு நினச்சிக்கிட்டு நீ பேசிட்டு இருக்கியா?
சே சே அதெல்லாம் இல்லை மாமா.
பின்ன யாருக்கு இந்த பிட்டு?
பிட்டும் கிடையாது கட்டும் கிடையாது, என் மனசில் இருக்கதான் நான் சொல்கிறேன்.
அப்படியா, சரி சொல்லு சொல்லு.
அத்தை உண்மையாலுமே நல்லவங்க தான் மாமா. நான் கல்யாணம் ஆகி வந்த புதுசில் காரமாக சட்னி அரைச்சி வச்சுருந்தேன் மாமா. அத்தை டேஸ்ட் பண்ணி பார்த்துருப்பாங்க போல், ரொம்ப காரமாக இருக்கவும் அதை ஓரமாக வச்சுட்டு இவங்க காரமில்லாத சட்னி அரைச்சி வச்சுட்டு தேனை தான் அரைச்சா அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட சொன்னாங்க, ஞாபகம் இருக்கா?
ஆ இருக்கு தேனு.
அந்த அளவுக்கு அத்தை ரொம்ப நல்லவங்க, எனக்காக எதையும் பண்ணாங்க. இப்போ இந்த அளவுக்கு மாறி இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் நான் கிடையாது, வேற யாரோ அவங்கள்ட்ட பேசி பேசி இந்த அளவுக்கு மாற்றி விட்ருக்காங்க மாமா.
ஆமா தேனு, அது வேணா உண்மைதான். நானும் இதை பல தடவை யோசிச்சிருக்கேன், அம்மா முன்ன மாதிரி இல்லையே, ஏன் இந்த அளவுக்கு மோசமா நடந்துக்குதுன்னு.
ஆனால் அது யாருன்னு மட்டும் நம்ம கண்டுபிடிச்சிட்டா போதும் மாமா. அவங்க கிட்ட அத்தையை பேச விடாமல் பண்ணிட்டோம்னா அத்தை நல்லபடியாக பழையபடி மாறிடுவாங்க, வீட்லேயும் எந்த பிரச்சனையும் இருக்காது.
ஆமா தேனு, ஆனா அதை எப்படி கண்டுபிடிக்கிறது?
அத்தை ஃபோனில் அவங்க நம்பர் இருக்கும்ல,
இருக்கும்டி, ஆனா அம்மா கொடுக்கவே மாட்டாங்களே போனை.
இங்கே பாருங்க மாமா, அத்தை பாத்ரூம் போகும்போதெல்லாம் ஃபோன் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. அந்த கேப்பில் தான் நம்ம ஃபோன் எடுத்து யார் பேசியிருக்காங்கிறத பார்க்கணும்.
இது கூட நல்ல ஐடியா தான். ஆனா அம்மா எப்போ பாத்ரூம் போவாங்கன்னு நம்மளுக்கு எப்படி தெரியும்?
சுபா, எல்லா பிளானையும் நானே போட்டு கொடுத்துட்டா அப்புறம் எதுக்கு நீங்கள் இருக்கீங்க? நான் இந்நேரம் ஓடி ஆடி திரியிறதா இருந்தால் இந்நேரம் குடுகுடுன்னு ஓடி போய் எடுத்து பார்த்துட்டு வந்துடுவேன். நான் தான் ஓடவும் கூடாது ஒளியவும் கூடாதுங்கிறீங்களே.
அப்புறம் என்னத்தை பண்ண, நீங்கள் தான் ஏதாவது பண்ணி எடுக்கணும்.
சரி சரி, நான் பண்றேன்.
ஆனால் மாமா, அத்தை எப்படி வச்சாங்களோ அதே மாதிரியே ஃபோனை வச்சுட்டு வந்துடுங்க.
சரி தேனு.
யாருன்னு பார்த்துட்டு முதல்ல வந்து என்கிட்ட தான் சொல்லணும்.
கண்டிப்பா சொல்றேன்.
பாவம் அத்தை ஒத்தையாக வேலை செஞ்சிட்ருக்காங்க.
அதுக்கு
இல்லை மாமா, சும்மா சொல்கிறேன்.
இங்க பாரு தேனு, நான் உன்னை வேலை பார்க்க வேணான்லாம் சொல்லலை. உன் ஹெல்த் கொஞ்சம் வீக்காக இருக்கிறதுனால தான் கொஞ்சம் தூங்கி ரெஸ்ட் எடுன்னு சொல்கிறேன். ஒரு அஞ்சு மாதம் வரைக்கும் ஆகட்டும், அதுக்கப்புறம் நீ எந்த வேலை பார்த்தாலும் நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
அப்படியா?
அப்படிதான்.
நிஜமா?
நிஜமாடி.
அஞ்சு மாதம் கழித்து நான் போய் மலையை தூக்கலான் இருக்கேன்.
ஆனால் உனக்கு இருக்கிற குசும்பு இருக்கே. எனக்கே இதே மாதிரி சந்தோஷமா இருத்தேனு.
நான் சந்தோஷமாக இருக்கேன் மாமா. நீங்கள் என் கூட இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? அதே மாதிரி அத்தையும் நம்ம சந்தோஷமாக வச்சுக்கணும். யார் அந்த நம்பர்னு இன்றைக்கே நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
ஆ சரி தேனு.
நீங்கள் சாப்பிட்டீங்களா? எனக்கு தானே தோசை வாங்கி கொடுத்தீங்க.
இல்லை இல்லை, உனக்கு ரெண்டு தோசை வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் நான் ரெண்டு தோசை வாங்கி சாப்பிட்டுட்டேன்.
சரி சரிங்க.
என் தங்கம், எங்க ராசு, இவன் போட்டிருக்க ட்ரெஸ்ஸை பார்த்தீங்களா? எம்புட்டு அழகா இருக்கு.
என் பேரனுக்கு எது போட்டாலும் அம்சமா இருக்கும். ஏண்டா தம்பி வெற்றி, வெற்றி குட்டி,
பாத்தியலா? கூப்பிட்டோன்னு திரும்பி பார்க்கறத.
தங்க பிள்ளை, காலக்கண்ணு, என்ன பண்ணிட்டு இருக்கிய? தூக்கம் வரலையா? பகல்லையும் தூங்குறது கிடையாது, நைட்டும் தூங்குறது கிடையாது. என் அப்புளு.
தாத்தா வரியா உங்களை எப்படி கொஞ்சிறாருன்னு. தான் புள்ளைய ஒரு நாள் கூட தூக்கி கொஞ்ச மாட்டாருடா. இப்ப பேர பிள்ளைய தூக்கி வச்சுக்கிட்டு கொஞ்சிறாருடா. எங்க போய் சொல்றது இந்த கதையை?
அவன் என் பேரன். ஏடி தங்கம்
பாத்தியலா? உங்க பேச்சுன்னு அந்த பயலுக்கு ரொம்ப பிடிக்குது போல.
இருக்காத பின்ன. உனக்கு யாரை பிடிக்கும்? அவ்வாவை பிடிக்குமா இல்ல தாத்தாவை பிடிக்குமா?
உனக்கு அவ்வாவை தான் பிடிக்குமா?
அவ பேசுறதே அதை மட்டும் தானே பேசுறான், அதனால அப்படி சொல்ற. ஏண்டி தங்கம், தாத்தா தாத்தா சொல்லுங்க.
அட ஏங்க, ஃபஸ்ட்டு உப்பு சொல்லணும், அப்புறம் அத்தை சொல்லணும், அதுக்கப்புறம் தான் தாத்தா அப்பத்தா அம்மா எல்லாம். எடுத்தோன்னே இவருக்கு தாத்தா சொல்லணுமாக்கும். அவ்வா தான் சொல்லுவேன்னு சொல்லுடா தங்கம்.
இந்த அவ்வா வேணாம், வேற நல்ல அவ்வாவா வாங்கிக்கலாமா?
வேற நல்ல தாத்தாவை நாங்கள் வாங்கிக்கிறோன்னு சொல்லுடா தங்கம். ஆழம் போன கடைசியில் வேற அவ்வா வேணுமா? ஏன் நாங்கள் பாதுகாக்கிறது பத்தாதாக்கும்? வேற ஒருத்திக்கிட்ட போயிருந்தா தெரிஞ்சிருக்கும் இந்த ரத்னத்தோட அருமை.
அம்மா தாயே, நான் எதுவும் பேசலம்மா. நான் என் பேரங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். ஏண்டி தங்கம், நீங்க சொல்லுங்க, பெரிய பிள்ளை ஆயிட்டு என்ன வாப்புறீங்க?
சொல்லுடி தங்கம் தாத்தாவுக்கு, உங்களை மாதிரி நான் இருக்க மாட்டேன், நல்ல பெரிய பிள்ளையாகி பெரிய ஆளாக வருவேன் அப்படி சொல்லு.
என்ன பெரியம்மா, குட்டி பையனை வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க போல.
சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம்டா.
வெற்றி, வெற்றி குட்டி. ஆ பரவாயில்லையே, காது நல்லா கேக்குதே வெற்றி குட்டிக்கு.
பின்ன மூணு மாதம் ஆக போதில்ல, யாரு கூப்பிட்டாலும் சல்ட்டு சல்ட்டுன்னு கழுத்தை திருப்பி பார்த்துக்கிட்டே இருக்கான்.
நல்லதுதான். தங்கம், தங்க பிள்ளை, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அப்படியா? சரி சரி, சித்தப்பா வெளியே கூட்டிட்டு போட்டுமா?
கூட்டிட்டு போடா, பாவம் சின்ன பிள்ளை தானே.
இதோ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்து கூட்டிட்டு போறேன் பெரியம்மா.
ஆமால, ஆஸ்பத்திரிக்கு போறேன்னு சொன்னியல. ஏம்மா ஜீவா என்ன சொன்னாவ?
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லையா, குழந்தை பிறக்கிறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
இன்ன என்னடா, இனிமே எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல? இருக்காதுன்னு தான் நானும் பார்க்குறேன். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஆமாண்டி அம்மா, நீ சொல்றது வேணா உண்மைதான். என் வெற்றி செல்லம், நீங்க சொல்லுங்க, தம்பி பாப்பா வேணுமா தங்கச்சி பாப்பா? ஓ, தங்கச்சி பாப்பா வேணுமா?
ஓகேடா மகனே, சீக்கிரமா உனக்கு விளையாடுறதுக்கு தங்கச்சி பாப்பா வந்துடும்.
ரொம்ப சந்தோஷம்டா. சீக்கிரமா இனிமே நல்ல முடிவா எடுங்க. யாரு என்ன தடங்கல் பண்ணாலும் நீங்க உங்க வாழ்க்கையை சந்தோஷமா வாழுங்க. இந்த பெரியம்மாவோட ஆசீர்வாதம் என்னைக்கும் உனக்கு இருக்கும்டா. ஜீவா உனக்கும் தான். ஆ thanks aunty. Okay aunty, நான் ரூமுக்கு போறேன். ஆ சரிம்மா. என்னம்மா சித்தி போறாங்க ரூமுக்கு. எங்க யாரு போனாலும் சுத்தி சுத்தி கழுத்து திருப்பி திருப்பி பார்க்க வேண்டியது. கழுத்து சுளுக்கிக்க போகுதுடா.
சரி பெரியம்மா, நானும் ரூமுக்கு போறேன்.
சரிடா, இனிமேட்டாவது அவளை நல்லபடியாக பார்த்துக்கோ.
ஆ கண்டிப்பா பெரியம்மா.
சரி போய் ரெஸ்ட் எடு.
ஆ சரிங்க பெரியம்மா.
ஏங்க, இந்நேரம் ராஜாவுக்கு கல்யாணம் ஆகி மாசமா இருந்தா எட்டு மாசமா இல்லை ஏழு மாசமா ஆயிருக்கும்ல, வளகாப்பே போட்டிருக்கலாம்.
போட்டுக்கலாம் தான். அதெல்லாம் எங்க தெரிய போகுது உன் தங்கச்சிக்கு? அவ தான் அவ வாழ்க்கையை கெடுத்தது இல்லாம பையன் வாழ்க்கையில சேர்த்து கெடுத்துக்கிட்டு இருக்கா. என்னத்த சொல்ல.
சரி விடுங்க ராசு, இனிமேட்டாவது ராஜாவும் ஜீவாவும் நல்லபடியாக முடிவெடுத்து வாழ்க்கையை ஆரம்பிச்சா சரிதான். வெற்றி குட்டிக்கு பாப்பா வேணும் தானே, சீக்கிரமா சித்தியை பெற்று தர சொல்லுங்க. பேச்ச பாரு பேச்ச, குருணி பேச்சு, அப்படியே உங்க அப்பா நாட்டம்.
ஜீவா, ஜீவா, நான் கூப்பிடுறது காதுல விழுகுதா இல்லையா? ஏய் உன்னை தாண்டி என்ன ஆச்சு? உன்னை தான் கூப்பிடுறேன், கூப்பிட கூப்பிட அமைதியா இருக்க. நல்லா தானே வந்துகிட்டு இருந்தா, ரூமுக்கு வந்தோடனே எதுவும் பேயி பிடிச்சிடுச்சோ? ஏய் ஜீவா, ஜீவா, என்னடி கூப்பிட கூப்பிட அமைதியா இருக்க? ஏதாவது பேசு. பாருடா என்ன நெஞ்சழுத்தம் அவளுக்கு. இல்ல பார்த்து கழுத்து சுருக்கிக்க போகுது. ஏய் ஜீவா, உன்னை தாண்டி என்ன ஆச்சுன்னு இப்படி மூஞ்சியை திருப்பி வச்சுட்டு இருக்க? ஜீவா, எதா இருந்தாலும் சொன்னாதானேம்மா தெரியும். இங்க பாருவேன்,
என்ன?
என்ன ஆச்சுடி? நல்லா தானே வந்துட்டு இருந்த, திடீர்னு ஏன் பைத்தியம் மாதிரி நடந்துக்கிற?
ஆமா ஆமாப்பா, நான் பைத்தியம்தான். பைத்தியமாக இருக்க கண்டு தான் உன்னைய கல்யாணம் பண்ணியிருக்கேன். ம்
அடியே, இப்ப என்ன பிரச்சனைன்னு சொல்லு. சொல்லாம நீ பாட்டுக்கு இப்படி இருந்தீன்னா அப்புறம் என்ன பேசுவாங்க?
அதுக்கு பைத்தியம்னு சொல்லுவாங்களா? எங்க நீ உங்கள் அம்மா போய் சொல்லு பார்ப்போம்.
முடியாதுல்ல? அப்ப நானா இழிச்சவை அப்படிதானே?
ஏய், அப்படிலாம் இல்லடி.
உனக்காக இருக்கிற என்னைய பைத்தியம் லூசுன்ப, உங்க அம்மாவை மட்டும் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவியோ? நல்லா இருக்குடா உன் கதை.
சரி சரி, சாரி. இப்போ என்ன பிரச்சனைன்னு அது சொல்லு.
ஏன் உனக்கு தெரியாதா என்ன பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு?
சத்தியமா எனக்கு ஒண்ணுமே புரியலடி.
புரியாதுடா. உண்மையாலுமே என்னை லவ் பண்ணியிருந்தா தானே உனக்கு புரிய போகுது. நீ சும்மா ஒரு பேச்சுக்கு தானே என்னை லவ் பண்ண, அதனால தான் உனக்கு ஒன்றுமே புரியலை.
இங்க பாரு ஜீவா, என்ன ஏதுங்கிறத தெளிவா பேசு.
சரி, நான் தெளிவாகவே கேட்குறேன். இதுக்கு முன்னாடி நீ நிறையா வாட்டி சொல்லியிருக்க,
என்ன சொல்லியிருக்கேன்?
மலை உச்சியிலேருந்து தள்ளி விட்டது யாராக இருந்தாலும் அவங்கள நான் கொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்னு. ஆனால் இப்போ அது உன் அம்மா தான்னு தெரிஞ்சோனே நீ அப்படியே அந்தர் பல்ட்டி அடிக்க ஆரம்பிச்சிட்ட. அதுதானே உண்மை? நானா இருக்க கண்டு அமைதியாக இருக்கேன். உங்கள் அம்மா எந்த தப்பு செஞ்சாலும் அதை ஏற்றுப்ப. உன்னைய பார்க்க பார்க்க எனக்கு பயமாக இருக்கு. நாளைக்கே உங்கள் அம்மா என்னை கொன்னுப்புட்டு அவளாக செத்து போயிட்டா அப்படின்னு சொன்னால் கூட நம்பிட்டு அமைதியாக இருந்துருவ போலியே.
ஏய் ஜீவா, வார்த்தைய அளந்து பேச சொல்லிட்டேன், இல்லைன்னா இங்க நடக்கிறதே வேற.
ஓஹோ, என் மேலே கோவம் வருதா? எல்லாம் நல்லதுக்கு தான். உன்னைய நம்பி வந்தே பாரு, எல்லாம் என்னைய சொல்லணும். உனக்கு உங்கள் அம்மா தானே வசதி. உங்கள் அம்மா என்ன தப்பு பண்ணாலும் மன்னிச்சு ஏற்றுப்ப பேசுவ. நான் உனக்காக நீ நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் நான் அந்த வீட்டை விட்டே போனேன். போய் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா? அதுக்கெல்லாம் காரணமே உங்கள் அம்மா தான். ஆனால் நான் வந்ததுக்கப்புறம் நீ என்கிட்ட பேசாமல் என்னை ஏற்றுக்காம என்னென்ன பண்ண? எனக்கு ஒன்று சரியாக புரியலடா. உண்மையாலுமே நீ என்னை லவ் பண்ணியா இல்லை வேறு எதுக்காவது?
ஜீவா, வாய மூடு. நீ சொல்ற மாதிரி அதுக்காக தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணியிருந்தேன்னு நினைச்சா எப்பவோ நான் அதை பண்ணி முடிச்சுட்டு நீ செத்தாலும் கவலைப்படாம அமைதியா இருந்திருப்ப. உனக்காக அமைதியா எல்லாம் பொறுமையா ஏத்துக்கிட்டு இருந்தேன்ல, என்ன சொல்லணும்? ம்?
இப்படிலாம் பேசி கோவமாக திரும்பிட்டா உங்கள் அம்மா அப்பா கிட்ட நியாயமாக ஆயிடுமா?
இங்க பாருடி, எங்க அம்மா சைடு நியாயம் இல்லைதான். அவங்க பண்ணது மன்னிக்க முடியாத குத்தம்தான், பெரிய தப்பு, மகா பாவம்தான். நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அவங்க பண்ற மாதிரி நம்மளும் பண்ணா அது மாதிரி பண்றதுனால அவங்களுக்கும் நம்மளுக்கும் என்னடி வித்தியாசம்? நான் எங்க அம்மான்றதுக்காக அவங்களுக்கு ஒன்றும் சப்போர்ட் பண்ணல. ஒன்று அவங்கள திருத்த தான் பார்க்கணும். இதனால அவங்க அடுத்தவங்க வாழ்க்கையை கெடுக்கிறாங்கங்கிறது தான் நம்ம முக்கியம். அதை கவனிச்சு அவங்கள திருத்த தானே முயற்சி பண்ணணும். அதை விட்டுட்டு அவங்கள வீட்டை விட்டு துரத்துனா மட்டும் அவங்க திருந்திர போறாங்களா? அப்படி பார்த்தா ஊர்ல முக்காவாசி பேர் வெளியில தான் சுத்திட்டு இருப்பாங்க.
எங்க அம்மா கெட்டவ தான், உனக்கு மட்டும் இல்லை, கயல் எல்லாருக்குமே அவங்க கெட்டது தான் பண்ணியிருக்காங்க. அது எனக்கு நல்லாவே புரியுது. நான் அவங்க வழியில போல, அவங்க பண்றது தப்புன்னு எனக்கு தெரியுது. அதே மாதிரி அவங்களும் ஒரு நாள் உணர்ற காலம் வரும். அப்படியே காலம் வரலனாலும் நம்ம உணர்த்த வைக்கணுமே தவிர நம்மளும் அவங்க வழியில போயிட்டு அவங்கள வீட்டை விட்டு துரத்தெல்லாம் கூடாது. என்ன ஜீவா, எவ்வளோ படிச்சிருக்க நீ, பழிக்கு பழி வாங்குறது தான் நியாயங்கிறியா? உன்னை எப்படிப்பட்ட பொண்ணுன்னு நினைச்சேன், நீ என்னடானா இப்படி இருக்க, நீ இப்படி பேசுவேன்னு நான் சத்தியமா நினைச்சு கூட பார்க்கல. நீ என்னை கண்டிப்பா புரிஞ்சிருப்பன்னு நான் நினைச்சேன்.
ராஜா
பேசாத. முடிஞ்ச வரைக்கும் எங்க அம்மாட்ட பேசி அவங்க குணத்தை மாத்த பாரு. முடியலையா விட்டுரு. என்னதான் இருந்தாலும் அவங்க என்னை பெத்த அம்மா, அதை யாராலையும் மாற்ற முடியாது. எங்க பெரியம்மாவே சொல்லுவாங்க, சின்ன பிள்ளைலலாம் அவன் நல்லா தான் இருந்தான்னு. எங்க அம்மாவோட டேர்னிங் பாயிண்டே கல்யாணம் மட்டும்தான். அவங்க கல்யாண வாழ்க்கையில என்ட்ரானதுக்கு அப்புறமும் அவங்க சந்தோஷமாவே இருக்கல. எங்க தான் பையன் கையை விட்டுட்டு போயிடுவானோன்ற நினப்பு தான் அவங்களுக்கு மனசு ஃபுல்லா இருக்கு. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அவங்கள மாற்ற தான் ட்ரை பண்ணணுமே தவிர எங்க அம்மாவை ஹார்ஸா பேசி திட்டுனா மட்டும் அவங்க இன்னும் மாறிடுவாங்களா? இன்னும் கோபம் தான் பட போறாங்க. அவங்க வழியிலே போய் அவங்கள மாத்துறது தான் நல்லது. நான் அதனால தான் அமைதியா இருக்கேன். அதுக்காக உன் மேல பாசம் இல்லைன்னா நினைச்சிடாத. இன்னமும் எங்க அம்மா மேல எனக்கு பயங்கர கோபத்துல தான் இருக்கேன். ஆனா என்ன பண்றது, ஒன்றும் பண்ண முடியலையே. அவங்கள வீட்டை விட்டு அனுப்பி இல்லை கொலை பண்ணிட்டு என் லைஃப்பை நான் கெடுத்துக்க விரும்பல. அதனால தான் நான் அமைதியா போறேன். மற்றபடி எங்க அம்மாவுக்கு ஒன்று சப்போர்ட் பண்ணிட்டுலாம் நான் போகல. என்னைக்கு எப்போ உன்னைய பத்தி பேசினாலும் நான் உனக்காக நின்றுருக்கேன். நீயே சொல்லு, நான் நிக்கலைன்னு சொல்லுடி.
நின்றுக்கடா.
பின்ன எங்க அம்மாவை நான் மாற்ற முயற்சி பண்ணணும். அதுதான் இப்போ எனக்கு பெரிய தலைவலியா இருக்கு. நடுப்பற நீ வேற. ச்சே,
டே ராஜா, ராஜா ப்ளீஸ்டா, நான் சொல்கிறத கொஞ்சமாவது கேளு.
ஒன்றும் வேண்டாம், நானே தனியாக டீல் பண்ணிக்கிறேன்.
எப்படி நீ தனியாக டீல் பண்ணுவ?
எங்க அம்மா தானே, நானே பேசி புரிய வச்சுக்கிறேன்.
டேய் இங்கே பாரு, கொஞ்சமாவது சிரியே.
என்ன என்ன அதெல்லாம் ஒன்றும் வேணாண்டி,
சாரி. இல்லை சாரிடா, நான் தான் புரிஞ்சுக்காம பேசிட்டேன்.
பரவாயில்ல விடு.
இல்லை கொஞ்சம் கோவம் வந்துருச்சு. என்னை அந்த மாதிரி பண்ணவங்கள நீ சும்மா விட மாட்டேன்னு சொன்னியா, அதனால தான் என்னடா அவங்க அம்மாவாக இருக்க கண்டு தானே ஒன்றும் பண்ணாமல் இருக்கான், இதுவே வேற யாராவதா இருந்தா இந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டான்ல அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் கேட்டேன். தப்பாக எடுத்துக்காத, நான் உனக்கு முக்கியம் இல்லையோன்னு நினச்சிட்டேன்.
ஏன்டி நீ இப்படி நினைக்கிற? இங்க பாரு ஜீவா, உனக்கு அப்பா அம்மா இல்லை. ஆனால் உனக்கு அப்பா அம்மா இல்லாத வழி உனக்கு தெரியும். அதே மாதிரி தான் நானும். நான் எங்கள் அம்மா மேலே ரொம்ப பாசம் அதிகமாக வச்சிருக்கேன். அவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலடி. ஏதோ என் மேலே உள்ள பாசத்தில் அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. அவங்கள நான் மாற்ற தான் முயற்சி பண்ணுறேனே தவிர ஒரேடியா ஒதுக்க மாட்டேன். நான் சின்ன வயசா இருக்கும் போதே எங்க அப்பா இறந்துட்டாரு. அப்பையிலேருந்து அந்த கம்பெனியை நடத்தி ஒத்தால என்னை வளர்த்துருக்காங்க. எவ்வளோ ஏச்சு பேச்செல்லாம் எங்கள் அம்மா வாங்கியிருக்காங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எங்கள் அப்பா மட்டும் நல்லவராக இருந்திருந்தா உன்னையும் நல்லா வச்சு பார்த்துருப்பாங்க எங்கள் அம்மா. முதல்ல எங்கள் அம்மாவோட சந்தோஷமான குணத்தை கொண்டு வரணும். அது மூலியமாக தான் எங்கள் அம்மாவை கொஞ்சம் கொஞ்சமாக நான் மாற்ற முடியும். அதுதான் நான் எப்படி பண்ண போறேன்னு தெரியல. எனக்கே ஒன்றும் புரியலடி. ம். என்னடி ஆச்சு?
இல்லை சாரி.
நானும் உன்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன். எங்கள் அம்மானால தானே இவ்வளோ கஷ்டப்பட்ட நீனு.
உனக்காக நான் எதையும் தாங்கிக்க வேண்டாம். எனக்கு நீ மட்டும் போதும். நீ கண்டிப்பாக எல்லாத்தையும் சரி பண்ணிடுவ. உங்கள் அம்மாவையும் நம்ம குடும்பத்தில் நான் சேர்த்துக்கிறேன்.
இதுதான் என் ஜீவா. எவ்வளோ நடந்தாலும் எங்கள் அம்மாவை நீ காட்டி கொடுக்காம இருந்த பாரு, அதுல நீ ஒசந்துட்ட.
நிஜமா?
ம், நிஜம்மா.
நீ போன காலம் தொட்டு என் வாழ்வில் பகலே இல்லை. இருளோடு உன்னை தேடி இழைத்து விட்டே. பிரிந்தோம் அன்று துளியாக, இணைந்தோம் இன்று நதியாக. நீரின் தாகம் நீரால் தீந்தது. ஆ, மைனாவே மைனாவே, என் கனவில் தினம் தினம் கேட்கும் பாடல் நீதானா?
நல்லா டேஸ்டா இருக்குமா காஃபி?
ஆ சரிண்ணே. நீ கூட என்கிட்ட சொல்லவே இல்லை பாத்தியா?
என்னத்தம்மா,
அப்படியே என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களோ?
எதை பத்தி சொல்ற?
என்னண்ணே நீ தாத்தாவை போகிற, அதை என்கிட்ட சொல்லவே இல்லை.
ஓ அதுவாமா,
ஏனே யாருக்கும் சந்தோஷம் இல்லையோ?
நாங்களாம் சந்தோஷமா தாம்மா இருக்கோம்.
பின்ன என்னண்ணே ரொம்ப சலிப்பால பேசுகிற?
கஸ்தூரிக்கு தான் அந்த குழந்தை பிறக்கிறதுல இஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஏனே?
ஏன்னு எனக்கு தெரியல. ஆனா அவ என்னைக்கு யாரை வாழ விட்டுருக்கா சொல்லு பார்ப்போம். ஏதோ அவளோட புத்தி அப்படி, ஒன்றும் பண்ண முடியல.
நீயாவது உன் மருமகளை நல்லபடியாக பார்த்துக்கானே.
ஆமாப்பா, அப்படிதான் ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன் அவங்க அம்மா கிட்ட. உங்க மகளை நான் நல்லபடியா பாத்துக்கிறேன், பயம் இல்லாம போங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
எங்கண்ணே கீதா வீட்டில் இருக்கா? கையோட கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல.
இல்லம்மா, அவ ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டாமா.
என்னண்ணே சொல்றியா, ஆஃபீஸுக்கு போயிட்டாளா?
ஆமாம்மா, முரளியும் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன். ஆனா அவ கேட்கவே மாட்டேன்ட்டா. ஆஃபீஸுக்கு போறேன் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டா. அதனால கிளம்பிட்டா. நாங்களும் எதுவும் சொல்லல. வீட்டுல இருந்தாலும் கஸ்தூரி நையா நையான்பாமா, அதுக்கு ஆஃபீஸுக்கே போயிட்டு வந்துடலாம்.
நீ சொல்கிறதும் சரிதானே. ஏனே கஸ்தூரிக்கு இந்த விஷயம் மைனி ஒன்றும் சொல்லலைல்ல?
ஆ தெரியுமா. அது எப்படி அவ சொல்லாம இருப்பா? குழந்தை பிறக்கிறதுனாலே, அதுவும் அடுத்தவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுனாலே இவளுக்கு நஞ்சால இருக்கு.
அதுக்கு என்னன்னே பண்ண முடியும்?
ஏமா உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஞாபகம் இருக்குண்ணே.
ம், உனக்கு குழந்தை பிறந்து அஞ்சு வருஷம் கழிச்சு தான் இன்னொரு குழந்தைய பிறக்கணும்னு சொன்னவ நேரா மாப்பிள்ளைகிட்டே போய் சொல்லிட்டா.
ஆமாண்ணே, அதுக்கு தான் பயங்கரமாக சண்டை போட்டாவ. நம்ம பெற்றுக்கிறதுக்கு அந்தம்மா யார் சொல்கிறது அப்படின்னு. இப்போ அவரே போய் சேர்ந்துட்டாரு. என்னத்த சொல்ல.
சரி விடுமா, எல்லாம் நல்லதுக்கு தான்.
இந்த பிள்ளைக்கு நல்லபடியாக ஒரு வரன் வந்துருச்சுன்னா அதுவே எனக்கு சந்தோஷம்னே. இந்த பிள்ளையும் யாரையும் லவ் பண்ணியும் தொலைய மாட்டேங்குது. இது மனசில் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு ஒன்றுமே புரியல. பிரீத்தி சின்ன பிள்ளையா இருக்கும்போது எப்போ தான் வளர்ந்து பெரிய பிள்ளையாவா அப்படின்னு நினச்சேன். இப்போ சட்டுன்னு வளர்ந்து பெரிய பிள்ளையா நிற்கிறா. இப்போ சின்ன பிள்ளையா இருக்கும்போது நல்லபடியாக இருந்துச்சுப்பா அப்படின்னு நினைக்க தோணுது.
எல்லாத்துக்கும் உண்டானது தானேம்மா. முரளி பையன் அப்படிதான் இருந்தான். இப்ப அவனுக்கு இன்னொரு புள்ள பிறக்க போகுது. நினைக்கும் போதே ஒரே சிரிப்பு சிரிப்பா வருதுமா.
ஆமாண்ணே, எனக்கும் அப்படிதான் இருக்குது. எல்லாம் வாண்டாட்ட தெரிஞ்சதுங்க, இப்போ வளர்ந்து பெரிய பிள்ளை ஆயிட்டுச்சுங்க.
ஆமாம்மா.
இவர் யாரு? நம்ம கஸ்தூரி வீட்டுக்கார மாதிரியே இருக்காரு. ஆமா, கஸ்தூரி வீட்டுக்காரர் தான். இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? இந்த பொம்பளை யாரு? ஆத்தி, இந்த பொம்பளை யாருன்னே தெரியல. இவர் பாட்டுக்கு பக்கத்துல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு. உடனே இதை போய் கஸ்தூரிட்ட சொல்லியே ஆகணும்.
சரிண்ணே, மத்தியானம் சமைச்சு வைக்கிறேன், இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
வேண்டாம்மா, அடிக்கடி வெளியில சாப்பிட்றேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா. ஆனா நான் வீட்டு சாப்பாடு தான் சாப்பிட்றேன்னு அவளுக்கு தெரியாது. நேத்தே ஹோட்டல்ல தான் வாங்கி சாப்பிட்டேன். இன்னைக்கு வாங்கி சாப்பிட்டேன்னா வானத்துக்கும் பூமிக்கும் டாம் தூம்னு குதிப்பா.
எதையாவது சொல்லி சமாளினே. நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி, நாளைக்கு தான் சாம்பார் வைக்கணும். அதனால தான் இன்னைக்கு பிரியாணி செஞ்சேன். நீ வருவேன்னு தெரிஞ்சுதானே செஞ்சேன். உனக்கு தான் பிரியாணினா ரொம்ப பிடிக்கும்ல, எனக்காக கொஞ்சமாக சாப்பிட்டு போனேன்.
சரிம்மா, ஆசைப்படுற கொஞ்சமா தட்டில் எடுத்து வச்சுட்டு கொண்டு வா.
ஆ சரிண்ணே.
கஸ்தூரி என்ன சொல்லுவான்னு தெரியலையே. நாளைக்கு விநாயகர் சதுர்த்தியில வீடு வாசல்லாம் தூத்தணும்னு சொன்னாலே வெளியே கிளம்பும் போது ஆள் இல்லை, இல்லைன்னா வெளியவே விட்டுருக்க மாட்டா. சீக்கிரமா பிரியாணியை சாப்பிட்டுட்டு இங்கேருந்து கிளம்பிடுவான். இல்லைன்னா தாம் தூணும் வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சுக்கிட்டு கிடப்பா.
என்னக்கா இது யார் வீடு, இங்கே எதுக்கு கூட்டியாந்திய?
ஏய் கஸ்தூரி, நீ உன் பாட்டுக்கு வீட்டில் இருக்க, உன் புருஷன் எங்கே போகிறான் எங்கே வரான் ஏதாவது ஒன்று கவனிக்கிறியா?
ஏன்க்கா, அவர் சும்மா காத்தாட வெளியில போயிட்டு வரேன்னு சொல்லி போனாரு.
உன் புருஷன்?
ஆமாக்கா.
அப்படியே இங்கிட்டு திரும்பி பாரு, அப்போ இங்கே இருக்கிறது யாருன்னு. இப்போ தெரியுதா உன் புருஷன் எங்கே இருக்காருன்னு? இவ யாருன்னே தெரியல. ஆனால் அடிக்கடி இவ வீட்டில் உன் புருஷனை பார்த்துருக்கேன். நானும் அதை எதையாவது சொல்ல வரணும்னு நினைக்கும் போது மறந்து மறந்து போயிடுது. இந்த பொம்பளை யாரு? உன் வீட்டுக்காரர் எதுக்கு அந்த பொம்பளை கிட்ட வலிஞ்சு வலிஞ்சு பேசுறாரு? அப்ப உன் புருஷனுக்கு ஏதாவது தகாத உறவு இருக்குன்னு தானே அர்த்தம். இதை நீ இப்படியே விட்டுட்ட அப்புறம் வேற மாதிரி போயிடும் பார்த்துக்கோ. ஒழுங்கா நீயே என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்க. உன் புருஷனெல்லாம் நம்பிக்கிட்டு இருந்த அவ்வளோதான்.
இந்தானே பிரியாணி சாப்பிடு.
ஆ சரிம்மா.
ஏய்,